வாழ்க்கைக்கு தேவையான புத்தரின் பொன்மொழிகள். அன்பு உன் உள்ளத்தில் இருந்தால் அழகு உன் முகத்தில் இருக்கும். நாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள்தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. நீ பாவத்தை வெறுக்கலாம், ஆனால் பாவியை வெறுக்காதே. அவனை திருத்தி கை தூக்கிவிடு. கோடி முறை புரட்டினாலும் கோபிக்காமல் கற்றுத்தரும் ஆசிரியர் புத்தகங்களே. இந்த உலகில் யாரும் உத்தமர்கள் இல்லை. அனைவரும் இங்கு சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும் பச்சோந்திகளே. நல்ல நண்பர்கள் என்பவர்கள் ஆபத்தில் துணை நிற்பவர்களே. எப்போதும் விழிப்புடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் உங்கள் நண்பர்கள் கிடையாது. அதில் எத்தனை பேர் உங்கள் முதுகில் குத்த காத்திருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. வெளி உலகத்தை ஆராய்ச்சி செய்யாதே. முதலில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களா என ஆராய்ச்சி செய். நீ உன் மனசாட்சிக்கு மட்டுமே எப்போதும் நேர்மையாக இரு. இது அனைத்து தீங்கில் இருந்தும் உன்னை காக்கும். நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களோ இல்லையோ, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி பாருங்கள். நீங்கள் நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். ஒருவனது பசிக்கு சோறு போடுவதை விட அதை அவனே தேடிக்கொள்ள வழிகாட்டுவதே சிறந்தது. முகத்தினை கண்டு அன்பு காட்ட வேண்டாம், மனதினை கண்டு அன்பு காட்டுங்கள். ஏனெனில் முகத்தின் அழகு மாறக்கூடியது, மனதின் அழகிற்கு முதுமையில்லை. வாழ்க்கை என்னும் பயணத்தில் சில உறவுகள்தான் மனதிற்கு நிழல் தரும் மரம். ஆனால் அது அமைவதெல்லாம் சிலருக்கு வரம். உனக்கு துன்பம் வந்துவிட்டதே என்று இன்னொருவரை துன்புறுத்தாதே.